கவின் கவின் பெற்றோர் எதற்கு எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சித்தமிழர் நம்புகிறாரோ உங்களை நம்பல. அப்ப உங்க யோகியதை தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம், நீங்க யாருன்னு தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். இந்த சமூகத்திற்கு, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? நீங்க வந்து ரிசர்வேஷன்ல படிச்சுட்டு டாக்டர் ஆயிட்டீங்க, உங்க பையனை வந்து படிக்க வச்சு டாக்டர் ஆக்கிட்டீங்க. நீங்க வந்து காதல் திருமணம் மலையாளத்தை சார்ந்த பிராமண சமூகத்தை பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க. என்ன அப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற மக்களாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் மக்களை, குறிப்பாக தமிழ்நாட்டில் அவர்கள் வந்து பட்டியலை வச்சு வெளியேறணும் அப்படின்னு ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்றாரு. எத்தனை பேருக்கு அது அவரு ஃபாலோ பண்றவங்க, அது சரியா தப்பாங்கிறது அவங்க இருக்கட்டும். அந்த கான்செப்ட் நீங்க விதைக்கிறீங்க இல்லையா? எவ்வளவு பேருக்கு கல்வி இல்லாம இருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வறுமையில் வாடுறாங்க, எவ்வளவு பேர் வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிடுமா? இதை நான் சொல்லல, அதே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, தலைமை துணை தலைமை செயலராக இருந்த ஐஏஎஸ் அதிகாரி கிருஷ்ணதாஸ் காந்தி சொல்றார். திருச்சியில இருக்கிற மறுமலர்ச்சி மக்கள் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் பொன்முருகேசன் சொல்றாரு. இன்னும் எத்தனையோ பேர் வந்து அதே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து சொந்த சமூகம் என்று சொல்லக்கூடிய நீங்க சொல்லிக்கிட்டு கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அதுலயும் வர பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அவர் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் இல்லைன்னு சொல்றாங்க.